Welcome to Karka Kasadara. நீங்கள் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, TNUSRBல SIPC எக்ஸாமினேஷனுக்கான ஜுவாலஜி, ஓகேங்களா, அதாவது விலங்கியல் சொல்லக்கூடிய பகுதிகளில் என்ன நம்ம முக்கியமாக படிக்கணும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் இன்ஸ்டியூட்டில் 100 நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு கிளாஸஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா 75 நபர்களுக்கு வந்து ஆன்லைன் மூலமாகவும் 25 நபர்களுக்கு வந்து வகுப்புகள் மூலம், நேரடி வகுப்புகள் மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வரைக்கும் அட்மிஷன் நடக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா online classes, online test batch, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல், ஓகேங்களா, இது சேர்ந்து ஒரு காம்போ உங்களுக்கு வந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 75 நபர்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவும் 25 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வகுப்புகள் மூலமாகவும் பயன்பெறலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 100 அப்படிங்கிற ஒரு மிஷன் மூலம் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும். அது விருப்பப்படுறவங்க மார்ச் 24க்குள்ள நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். 24ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புகள் ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வகுப்புகள் முடிய முடிய அதற்கான தேர்வுகள், அதற்கான மெட்டீரியல் எல்லாமே வழங்கப்படும். ஓகேங்களா, விருப்பம் இருக்கு கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஜுவாலஜி, ஓகேங்களா, ஜுவாலஜி அதாவது சயின்ஸ், எஸ்ஐல சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ரோல். ஓகேங்களா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 80 மதிப்பெண், ஓகேங்களா, 80 மதிப்பெண் ஜிகேல, ஓகேங்களா, 80 மதிப்பெண் ஜிகேல உங்களுக்கு குறைந்தபட்சம் 25 மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ், ஓகேங்களா, 25 மதிப்பெண் சயின்ஸ். அதுல 25 மார்க் வந்து பாத்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் குறையவே குறையாது. 25 மார்க்ல எந்த காரணத்தை கொண்டும் குறையவே குறையாது. அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குரூஷியலா பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ். இந்த சயின்ஸ்ல நம்ம ஒவ்வொரு பகுதியா பிரிக்கிறோம். சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலா பிரிக்க எப்படி தெரியும் உங்களால? பிசிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பாட்டனி, அதுக்கப்புறம் ஜுவாலஜி. ஓகேங்களா, இப்படி நம்ம பிரியும் பொழுது ஒவ்வொரு டாபிக்கும் நம்ம படிக்கணும். இப்ப 6வது வந்து 10வது, 6வது வந்து 12வது அப்படின்னு படிக்கும் பொழுது நம்ம தேவையான தகவலை கண்டிப்பா விட்டுருவோம். தேவையில்லாத தகவலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக படிப்போம். அதனால வந்து இது போன்ற சூழ்நிலைகள்ல நமக்கு முக்கியமான பகுதிகள் அனைத்துமே வந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். இதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முக்கியமான தகவல் அனைத்தையுமே நல்லா படிச்சுட்டு அதன் பிறகு வந்து மற்ற தகவல் உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து தகவலுமே படிக்கிறதுல எந்த வித தப்பும் இல்லை. ஆனால் முக்கியமா இந்த தகவலை நீங்க கண்டிப்பா படித்திருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றம் இல்லை. ஓகேங்களா, ஓகே, ஃபர்ஸ்ட் மனித உடற்செயல். ஓகேங்களா, மனித உடற்செயல் இது 10 மண்டலம். ஓகேங்களா, எத்தனை மண்டலங்க? 10 மண்டலம் இருக்கு. அந்த 10 மண்டலத்தை பத்தியும் முழுவதும் படிச்சீங்கன்னா கண்டிப்பா பிசியா இருக்கட்டும் எஸ்ஐயா இருக்கட்டும் உங்களுக்கு 2ல இருந்து 3 மதிப்பெண் கண்டிப்பா உண்டு. 2ல இருந்து 3 மார்க் கண்டிப்பா உண்டு. மனித உடற்செயலியல் படிச்சா போதும். ஓகேங்களா, 6th to 10th வரைக்கும் படிச்சீங்கன்னா அது பிசி எக்ஸாமினேஷன். ஓகேங்களா, 6th to 10th படிச்சீங்கன்னா பிசி எக்ஸாமினேஷன். 11th புக்கும் 12th புக்ல இருக்க மனித உடற்செயல் படிச்சீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே நீங்க வந்து புதுசா பண்ண போறதில்ல. இந்த மனித உடற்செயல் 10 மண்டலத்துல நான் எதை அதிகம் படிக்கணும், எதை அதிக கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும் அப்படின்னா ரத்த சுழற்சி மண்டலம், நோய் தடைக்காப்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம். ஓகேங்களா, இது போக இனப்பெருக்க மண்டலம். இது போக இனப்பெருக்க மண்டலம். இந்த 4 மண்டலத்துக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த 4ல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு கேள்விகள் இல்லாம உங்களால சயின்ஸ் ஜுவாலஜி பாடத்துல கொஸ்டின் பேப்பர் செட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 மண்டலத்தையும் நல்லா படிச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய 6 மண்டலத்தையும் நல்லா படிச்சுக்கோங்க. ஆனா அந்த 4 மண்டலமும் படிச்சுக்கோங்க. இந்த 6வது 10வது புக்ல இருக்கக்கூடிய விஷயத்தை படிச்சீங்கன்னா பிசி எக்ஸாமினேஷன் போதுமானது. ஆனால் 11வது புத்தகமும் 12வது புத்தகமும் இந்த 4 மண்டலத்தை படித்தால் மட்டுமே எஸ்ஐ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்வு வந்து அப்படின்னா நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற எந்த வித மாற்றம் இல்லைங்க. ஓகே, நெக்ஸ்ட் மரபியல். ஓகேங்களா? இது 10வது புத்தகத்திலே இருக்கு. இந்த மரபியல் அப்படிங்கிறத 10th புக்ல மட்டும் படிச்சீங்க அப்படின்னா பிசி, 11வது புத்தகமும் 12வது புத்தகத்திலையும் படிச்சீங்கன்னா எஸ்ஐ. ஓகேங்களா? 11வது புத்தகமும் 12வது புத்தகம் படிச்சீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் உயிரினங்களின் பல்வகைத்தன்மை. 7வது புத்தகம் மட்டும் படிச்சீங்க அப்படின்னா பிசி. ஓகேங்களா? 11வது புத்தகத்திற்கும் 12வது புத்தகத்தில் இருக்கக்கூடிய 5 உலக வகைப்பாடு இதை படிச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு ஓகே. ஓகேங்களா? அதே போல சுற்றுச்சூழல் சூழ்நிலைகள். ஓகேங்களா? இது 6வதுல இருந்து 10வது புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவலை படிச்சீங்கன்னா பிசி எக்ஸாமினேஷன். அதே போல 11வது 12வது இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை பத்தி படிச்சீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமினேஷன் ஆகும். பாலூட்டிகள், நுண்ணுயிரிகள், விலங்குகள். ஓகேங்களா? பாலூட்டிகள், நுண்ணுயிரிகள், விலங்குகள் இதை பத்தின தகவல்கள் 6வது to 10 படிச்சீங்கன்னா பிசி, 11வது 12வது இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், பாலூட்டிகள், விலங்குகளை பத்தி படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? இந்த தகவல் இது லெஸ் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கம்மியா கொடுக்கலாம், இதுக்கு ஹை இம்பார்ட்டன்ட் ரொம்ப அதிகமா கொடுக்கணும், இது அதிகமா கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த மூன்றுமே உங்களுக்கு அதிகமான கேள்விகள். இப்ப ஒரு எக்ஸாம்பிளா ஒரு 10 கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா இந்த பகுதிகளில் இருந்து 7 கேள்வியும் இந்த பகுதியிலிருந்து 3 கேள்வி வரும். ஓகேங்களா? அதாவது ஒரு 10 கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா இதுல இருந்து 70% இதுல இருந்து 30% கொஸ்டின் கேட்கும். ஓகேங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா படிக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அதிகம் படிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, நீங்களே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து வச்சு ஜுவாலஜில இருந்து எடுக்கக்கூடிய கொஸ்டினை தனியா எடுத்து எழுதுங்க. எழுதி இந்த கேள்வி எந்த பகுதியிலிருந்து வந்திருக்குன்னு நீங்களே செக் பண்ணி பாருங்க. 2015 2018 ஃபிங்கர் பிரிண்ட் முடிஞ்சிருக்கு, டிபார்ட்மெண்ட் 1 ஓப்பன் 1. அதே போல 2015 எக்ஸாமினேஷன், 2010 எக்ஸாமினேஷன், 2 எக்ஸாம் 3 எக்ஸாமையும் பார்த்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கே ஒரு அனலைஸ், நீங்க அனலைஸ் பண்ணணும். ஓகே, நாங்க தான் அனலைஸ் பண்ண அவசியம் இல்லை, நீங்களே அனலைஸ் பண்ணி நீங்களே ஒரு தனி சார்ட் போடலாம். ஓகேங்களா? அதனால வந்து அது மாதிரி நாங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி போகணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு வந்து உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. அதே போல இன்னும் இது போன்ற பல தகவல்கள், ஓகேங்களா, இன்னும் ஒவ்வொரு பகுதியிலிருந்து ஒவ்வொரு தகவல்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல இந்த சேனல் லைக் பண்ணாதவங்க கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.